இந்தியாவின் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் dhoniயுடன் பத்து வருடங்களாக பேசவில்லை என ஹர்பஜன்சிங் அதிர்ச்சி தகவலை பகிர்ந்துள்ளார். இந்திய முன்னாள் நட்சத்திர பந்து வீச்சாளரான ஹர்பஜன்சிங் தனியார் தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் இதை தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்து ஏழு டி டுவெண்டி உலகக் கோப்பை மற்றும் இரண்டாயிரத்து பதினொன்று ஒருநாள் உலகக் கோப்பையை வென்ற இந்திய அணியில் ஹர்பஜனும் dhoniயும் ஒன்றாக செயல்பட்டவர். இந்நிலையில் இரண்டாயிரத்து பதினெட்டு முதல் இரண்டாயிரத்து இருபது வரை சென்னை சூப்பர் கிங்ஸில் விளையாடிய காலங்களில் தானும் dhoniயும் மைதானத்தில் பேசினோமே தவிர களத்திற்கு வெளியே பேசிக் கொள்வதில்லை என்று ஹர்பஜன் தெரிவித்துள்ளார். அவருடன் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. என் போன் காலை அட்டெண்ட் செய்பவர்களுக்கு மட்டுமே நான் போன் செய்வேன். மற்றவர்களிடம் பேச எனக்கு நேரமில்லை. என்னுடன் நண்பர்களாக இருந்தவர்களுடன் நான் தொடர்பில் உள்ளேன். உறவு என்பது இருவருக்கிடையிலான கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது. நான் உங்களுக்கு மதிப்பளிப்பதாக இருந்தால் பதிலாக நீங்கள் எனக்கும் மதிப்பளிப்பீர்கள் என்று நான் நம்ப வேண்டும். அல்லது எனக்கு பதில் அளிப்பீர்கள் என்றாவது உறுதியாக தெரிய வேண்டும். நான் உங்களுக்கு ஒன்று அல்லது இரண்டு முறை போன் செய்தும் நீங்கள் பதிலளிக்கவில்லை என்றால் நான் உங்களை தேவை இருந்தால் மட்டுமே சந்திப்பேன், மற்றபடி எதுவும் இல்லை என்று ஹர்பஜன் அந்த பேட்டியில் தெரிவித்துள்ளார். மும்பையில் நடந்த நிகழ்ச்சியில் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் நண்பருமான வினோத் காம்ப்ளியை சந்தித்து சச்சின் டெண்டுல்கர் நலம் விசாரித்த வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. மும்பையை சேர்ந்த மறைந்த கிரிக்கெட் பயிற்சியாளர் ரமாகாந்த் விட்டல் அஸ்ரேக்கரின் நினைவிடம் திறப்பு விழா சிவாஜி பூங்காவில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சச்சின் டெண்டுல்கர் வந்திருந்தார். அவர் நிகழ்ச்சியில் பங்கேற்று ரமாகாந்த் விட்டல் அஸ்ரேக்கரின் நினைவிடத்தை திறந்து வைத்தார். முன்னதாக நிகழ்ச்சிக்கு வந்த சச்சின் டெண்டுல்கர் முன்னாள் கிரிக்கெட் வீரரும் தனது நண்பருமான வினோத் காம்ப்ளியை சந்தித்து நலம் விசாரித்தார். அப்போது வினோத் காம்ப்ளி உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். இது தொடர்பான வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. டெண்டுல்கரும் காம்ப்ளியும் பள்ளி பருவத்தில் ரமாகாந்த் அஸ்ரேக்கரிடம் பயிற்சி பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி போட்டியை அடுத்த ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பது முதல் மார்ச் ஒன்பது வரை பாகிஸ்தானில் உள்ள கராச்சி, லாகூர், ராவல்பிண்டியில் நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. சமீபத்திய ஐசிசியின் கூட்டம் இந்திய அணிக்குரிய ஆட்டங்களை வேறு இடத்தில் மாற்றுவதற்கு ஹைபிரிட் மாடல் பாகிஸ்தானிடம் வலியுறுத்தப்பட்டது. இதை பாகிஸ்தான் ஏற்றுக்கொண்டதாகவும் தகவல் வெளியானது. இது குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. இதற்கிடையே ஹைபிரிட் மாடலை ஏற்றுக்கொள்ள பாகிஸ்தான் புதிய நிபந்தனை விதித்துள்ளது. இந்தியாவில் நடைபெறும் சர்வதேச போட்டிகளில் தங்களுக்கு உரிய ஆட்டங்களை வேறு நாட்டில் நடத்த வேண்டும் என நிபந்தனை விதித்து உள்ளது. இதை ஏற்று உறுதியான எழுத்துப்பூர்வமான ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று தெரிவித்தது. இந்த நிபந்தனை மூன்று ஆண்டுகளுக்கா அல்லது இரண்டாயிரத்து முப்பத்து ஒன்று வரையிலான ஐசிசி சுழற்சி முறை போட்டிகள் வரையா என்று தெரியவில்லை. இந்த காலகட்டத்தில் இந்தியாவில் மூன்று ஐசிசி போட்டிகள் தொடங்குகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு பிப்ரவரியில் இருபது ஓவர் உலக கோப்பையை இலங்கையுடன் இணைந்து நடக்கிறது. இரண்டாயிரத்து இருபத்தொன்பதில் சாம்பியன்ஸ் டிராபி, இரண்டாயிரத்து முப்பத்தொன்றில் உலக கோப்பை போட்டிகளை நடத்துகிறது.
இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது டெஸ்ட் போட்டி வரும் வெள்ளிக்கிழமை டிசம்பர் ஆறாம் தேதி அடிலைட் நகரில் பகலிரவு ஆட்டமாக நடைபெறுகிறது. இந்த போட்டிக்காக இரு அணி வீரர்களும் அடிலைட் நகரில் முகாமிட்டு தீவிர பயிற்சி செய்து வருகின்றனர். இந்த சூழ்நிலையில் முதல் டெஸ்ட் போட்டியில் இடம்பெறாத ரோஹித் சர்மா, கில் ஆகியோர் இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு திரும்ப இருக்கிறார்கள். இதனால் இந்திய அணியின் பேட்டிங் வரிசை மாறுபடும் என தெரிகிறது. ஏனென்றால் முதல் டெஸ்டில் தொடக்க வீரராக களமிறங்கிய கே எல் ராகுல், ஜெய்ஸ்வால் ஜோடி முதல் விக்கெட்டுக்கு இருநூறு ரன்களுக்கு மேல் சேர்த்து சாதனை படைத்தனர். இதனால் இந்த ஜோடியை மாற்ற அணி நிர்வாகம் யோசித்து வருகிறது. இதன் காரணமாக ரோஹித் சர்மா எந்த இடத்தில் பேட்டிங் செய்வார் என்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்து செய்தியாளரிடம் பேசிய ராகுலிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த ராகுல், நான் எந்த இடத்தில் பேட்டிங் செய்ய போகிறேன், இந்திய அணியின் பேட்டிங் வரிசை என்ன என்று என்னிடம் ஏற்கனவே சொல்லப்பட்டு விட்டது. ஆனால் செய்தியாளர்களிடம் அதை சொல்லக்கூடாது என்று எனக்கு உத்தரவு போட்டு இருக்கிறார்கள். அதனால் நான் அதை சொல்ல மாட்டேன் என்று கூறினார்.